நாடகம் பார்க்க வந்திருக்கும் உள்ள பேர்களுக்கு வணக்கம்.
பட்டையும் ஒட்டுக்கிட்டு கொட்டையும் ஒட்டுக்கிட்டு சட்டையை கிழிப்பவர்க்கும் வணக்கம்.
பட்டையும் தான் போட்டுக்கிட்டு கொட்டையும் தான் போட்டுக்கிட்டு சட்டையை கிழிப்போருக்கு வணக்கம்.
புருஷன் நல்ல புருஷன், கட்டிக்கிட்ட புருஷன், செத்துக்கிட்ட புருஷன், கூட்டி போன புருஷன், புருஷன் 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 புருஷன், நல்ல புருஷனை இல்லாம பிள்ளை குட்டி பெத்து வந்த புண்ணியவதிகளுக்கும் வணக்கம்.
புருஷனை அறியாமல புள்ள குட்டிய பெத்துக்கிற புண்ணிய வான்களுக்கு வணக்கம்.
காதலில் தோல்வி விட்டு மூட்டை பூச்சி மருந்த குடிச்சு கைலாசம் போனோர்க்கும் வணக்கம். போயிட்டா
கோவிந்தா கோவிந்தா.
பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி, கட்டிக்கிட்ட பொண்டாட்டி, செத்துக்கிட்ட பொண்டாட்டி, பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்க.
நாடகத்தை நிறுத்து.
காசு வாங்க முடியாது ராஜா. எதுக்கு வந்தோம்னே மறந்துட்டு ஏன் வந்தோம்னே தெரியாம பேசுறீங்களே, நான் என்னத்த சொல்ல?
பொண்டாட்டி ஒழிகங்கிறிய.
நீங்க சொல்றதுல உள்ள கருத்து இருக்கு தம்பி. கட்டின பொண்டாட்டி தான் கடைசி வரைக்கும் கூட இருக்கும். புருஷன் நல்லபடியா பாத்துக்கிட்டாலும் சரி பாக்காட்டியும் சரி, குடும்பத்தை செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி,
குடும்பத்தை
என்னத்தை
வரவு செலவு செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி.
அண்ணன் பேசி பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு பேசுறாப்ல பாத்துக்கங்க.
நான் வந்தா எப்பவுமே பேசுவார். ஏன்னா நாங்க கம்பெனி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம்னு அர்த்தம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி
புருஷன் செஞ்சாலும் செய்யாட்டியும், குடும்பத்தை பார்த்தாலும் பார்க்காட்டியும் கட்டின பொண்டாட்டி கடைசி வரைக்கும் கூட இருக்கும்.
நல்லது.
வப்பாட்டி இடையில வரும், அப்புறம் இடையில போகும், அப்புறம் இடையில போயிடும்.
இடையில
யாரோட போகும்னு யாருக்கு தெரியும்? போன வருஷம் உன் கூட, இந்த வருஷம் என் கூட, அடுத்த வருஷம் யாரு கூட, அப்படிலாம் இருக்கு. அதனால கட்டின பொண்டாட்டி துரோகம் பண்ணாதீங்க. நாட்டில் நல்லா உள்ள வையணும்.
ஆமா.
கொஞ்சமாச்சும் ஆன்மீகத்தோட மனுஷன் வாழணும்னா நல்லது செய்யுங்கப்பு.
அப்ப கண்ணு தெரியாம இருக்கணும்.
வேற வழியே கிடையாது. அப்படித்தானே இருக்கான். பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி ஒழிக.
பாட்டுப்பா.
என்னையா எதுக்குன்னு பாட்டுறீங்க?
என்னையா எல்லா ஊர்லயும் சோறு போடுறாங்களா? ஊர்ல சோறு போட்டாங்க, இன்னைக்கு எங்க போட்டாங்க?
ஆமா, ஹோட்டல்ல சாப்பிட்டான்.
அதே மாதிரி தான் வப்பாட்டியா.
அந்த மாவு அவர் மறந்துடுவாரா? சொல்ல சொல்லு.
போன் நம்பர் வாங்கிட்டு வந்துட்டேன்.
கல்யாணம் ஆர்டருக்கு அங்கதான் சமைப்பு, வேற வழியே கிடையாது. அவசரத்துக்கு பொண்டாட்டி, ஆத்திரத்துக்கு வப்பாட்டி. பல நாள் வீட்டு சோறு சாப்பிடுவோம். இன்னைக்கு ஹோட்டல்ல சாப்பிட்டோம். ஒரு நாளைக்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஹோட்டலுக்கு நல்லது. ஓயாம சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும், குடும்பம் கெட்டு போயிடும். அதனால எல்லாத்தையுமே சமமா வச்சுக்கோங்க. ஒரு வண்டின்னு இருந்தா ஒரு ஸ்டெப்னு இருக்கும்.
ஆமா,
சாதாரண வண்டிக்கே இருக்கு, மனுஷனுக்கு இருக்க வேண்டியதுதான். ஆனா இதே பொழப்பா இருந்துடக்கூடாது. எச்சி பொழப்ப மாத்திக்கங்க. வருஷத்துக்கு கொண்ட மாத்தாம
எங்கப்பா முடியலப்பா.
கண்ணுத்தோட விடு போகட்டும். பொண்டாட்டியும் வாழ்க, வப்பாட்டியும் வாழ்க.
பொண்டாட்டியும் வாழ்க, பாட்டியும் வாழ்க.
பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு வப்பாட்டிய செத்துக்கிட்ட புண்ணியவான்களுக்கும் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கிற பாட்டி வச்சுக்கிற வாழ்களுக்கு வணக்கம்.
எங்கள் வணக்கமே உங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே முதல் வணக்கமே. வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்கார், welcome. ஐயா உங்க நாலு பேர்த்தும் கொடுக்குறேன்.
என்னத்த குடுக்கறிய?
வணக்கத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்ல வந்தேன்.
வணக்கம்.
வந்தாரை வாழ வைக்கும் நாடு வண்டமிழ் நாடு. வந்த உடனே முதல்ல என்ன சொல்லணும்? நல்லா விசாரிக்கணும்.
ஆமா,
வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? அண்ணன் தம்பி எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்மள கேட்க மாட்டான். வந்தோடனே நல்லா இருக்கேன், உன் பொண்டாட்டி நல்லா இருக்கா?
மாமச்சனா இருந்தா உங்க தங்கச்சி நல்லா இருக்கா? இதுதான் நம்ம நாட்டோட விசாரிப்பு. என்ன ஒண்ணு சொல்றீங்க? சில ஊர்ல அடுத்த 10 மணிக்கு ஆரம்பிப்பான், 11 மணிக்கு ஆரம்பிப்பான்.
சரி.
நம்ம ஊருக்கு ஏத்தம்பட்டி தங்கமான ஊரு, அதனால சரியா அன்னைக்கு 8 மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சிருக்கான்.
ஆஹா. 8 மணிக்கா?
மணி என்னையா?
வாச்சியா பாரியா?
நீங்க எல்லாம் பாக்குறது வாட்சுங்க, நான் பாக்குற வாட்ச் ஒரே வாட்சு, இழுச்ச வாட்சு.
என்ன ஆச்சு?
அதான் திண்டுக்கல்ல நிறைய இருக்கு.
அது கிடைக்கிறது பரம்பாடு. அதையும் இப்ப பூரா கொண்டு போயிட்டாங்க, உள்ள ஒண்ணு கூட இல்ல, பூரா காலி ஆகி போச்சு. சில ஊர் நாடத்த ஆரம்பிச்சா நடுவு கொச்ச கைத்த கட்டி ஆண்களை தனியா பெண்கள் தனியா பிரிச்சு உட்கார வச்சிருவா, நம்பிக்கை இல்லாம.
இங்கிட்ட ஆண்கள், இங்கிட்ட பொங்கல்.
எங்கிட்டு பூரி இங்கிட்டு புளி வந்துடுற காலையில எல்லாம் உட்காந்து சாப்பிடுங்க.
அது ஏப்பா
அண்ணே நம்பிக்கை இல்லாமண்ணே. சில ஊர்ல கலவரம் ஆகி போயிடும்.
சரி.
தென் மாவட்டத்துல போய் பாருங்க, ராமநாதபுரம் பக்கம் நல்லா நடந்துட்டு இருக்கு, திடீர்னு கொலை பண்ணிடுவாங்க.
ஐயோ, நாடகம் ஆடுறதே பெரிய விஷயம்.
அதனாலதான் ஆம்பளை தனியா பொம்பளை தனியா பிரிச்சு உட்கார வைக்கிறது. நம்ம ஊர்ல அதுக்கெல்லாம் வேலையே இல்லை.
வேலையே இல்ல.
அடிக்கிற பணிக்கு எல்லாத்தையும் ஒண்ணா பண்ண விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க சூடா இருந்தா நாடகம் சூடா இருக்கும். 12 1 மணிக்கெல்லாம் கின்னு இருக்கேன் நாடகங்க.
என்னது?
கதையை மாத்தி விட்டுறாதீங்கப்பா. அவங்களுக்குன்னு தான் நம்ம என்ன செய்ய முடியும்? கூட்டி போய் குளிக்க விட முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நேரத்துக்கு அட்டைப்பூச்சி மாதிரி சுருங்கி போய் கிடக்கும். ரொம்ப சிரமப்படணும். நம்மளுக்கு கைது கொண்டு போயிடும். அதனால உங்களுக்கு இருந்தா நீங்களே சரி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இருந்தா நீங்களே சரி பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல.
காலைல 9 மணிக்கு மேலே வெயில் அடிச்சா பார்ப்போம்.
நாங்கெல்லாம் வெளியில தாங்க, இங்கெல்லாம் வந்தா அப்படிலாம் இருக்காது.
தெரியும். அப்படியே இருந்தாலும் ஆனால் லேசா நீய தீயை போட்டு வாட்டிடுவீங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. எங்க உட்காந்து அது எந்திரிக்காது.
அது தெரியும், அதை போட்டு அமைக்கிறீங்களே, எங்களுக்கு கண்டுபிடிச்சிருவான்.
டோலக்கு எந்திரிச்சா அது எந்திரிச்சு.
ஆகையினால அமைதியா இருந்த நடத்த பாருங்க. கொடுத்தக்குள்ள கையை காலை நீட்டுங்க. உங்க கையை உங்க காலை எங்களை நீட்டுங்க. தயவு செஞ்சு கொடுத்தக்குள்ள யாரும் விரல மட்டும் நோண்டி விட்டுறாதீங்க. பெரிய வெள்ளங்கமாய் போயிரும்னே.
என்ன விலைங்க?
சின்ன குழந்தையில பாருங்க, மண்ணில் வரல விட்டு விளாண்டுட்டு இருப்பாங்க.
ஆமா,
திடீர்னு மூக்குல சில வந்து நமக்கு மூக்குல விரல விட்டுருவாங்க. அவங்க தெரியாம விடுவாங்க. நம்ம ஆளுக்கு தெரிஞ்சவங்க விடுவா பாருங்க. இந்த பொடி போடுறது இருந்தா யாரும் இருந்தா கோச்சுக்காதீங்க. இப்படி ஒரு ரூத்த அள்ளி உங்கள்கிட்ட ஒரு உதறு 4 பேத்துக்குன்னு அவிஞ்சு போயிடும். உங்கள்கிட்ட ஒரு உதறு 8 பேத்துக்குன்னு புகஞ்சு போயிடும். அப்புறம் இங்கிட்டு இருக்கிற தொலாக்கு தொலாக்கு 4 குத்து குத்துவாங்க. கை குத்து. இங்கிட்டு இருக்கிற 8 பேர் புருட்டாக்கு புருட்டாக்கு புருட்டாக்குன்னு குத்துவாங்க. கை குத்து. அப்படி நீங்களா குத்திட்டு கிடந்தா அப்புறம் இங்க நாங்க ஊத்துறன்னு போயிடும்.
என்ன குத்து?
மங்கட்டி மங்கட்டி மங்கட்டின்னு டப்பாங்குத்து. வெத்தலை வாக்கு போடுங்க. இடம் இருந்தா கீழே துப்புங்க, இல்லாட்டி என்ன கார்பரேஷன் தொட்டியால சாக்கடையால கக்கூசா 40 நாளா தாடி வச்சிருந்து இன்னைக்கு தாண்டா எடுத்தேன் பாய் பையில.
இல்லன்னா அண்ணன் மூஞ்சில துப்புங்க.
இந்த முகத்துல துப்ப சொல்றியே. சரி இருக்கட்டும், அதனால ஒன்றும் கோளாறு கிடையாது.
சரி.
இடம் இருந்தா கீழே துப்புங்க, இல்லாட்டி 12 மணிக்கு மேல பப்பளா வாயப்பழத்தோட தூங்கிட்டு இருப்பாங்க. அது வாயில போட்டு பஞ்சாயத்து பண்ணிடாதீங்க.
ஆமா.
பீடி சீட்டு குடிங்க. இடம் இருந்தா கீழே போடுங்க, உங்க கையிலே குடிச்சுக்குங்க பீடி சீட்டை மட்டும்.
எதுக்கு?
ஏன்னா 4 நாளைக்கு முன்னாடி பெரிய பஞ்சாயத்தியா தூத்துக்குடி பக்கம் நாடகம்.
என்ன ஆச்சு? சரி,
நாடகம் அப்படியே வார வாரமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு.
நானும் டான்ஸ் குமுறிக்கிட்டு இருக்கேன்,
கடலுக்குள்ளையா?
எங்கயா திண்டுக்கல் சங்கத்துல சங்க
ஆட்டம் குமுறிக்கிட்டு இருக்கேன். அதை யாபகப்படுத்தாத ராஜா, கொஞ்சம் பேசாம இரு, நான் எல்லாத்தையும் மறந்துடுவேன். குமுறிக்கிட்டு இருக்கேன் ஆட்டம். நாட்டுக்கூடத்துல பெரிய மனுஷன் சுட்டை பத்த வச்சுட்டார்.
சரி.
என்ன பதில் சுட்டியா?
யானை மரத்து தண்டி சுருட்டு.
ஓஹோ.
பக்கத்துல உட்காந்துருக்கிற புது மாப்பிள்ள விடிஞ்சா கல்யாணம்.
ஆஹா. கல்யாணம்.
நாடகம் பக்கம் வந்து ஆர்வ கோளாறு, டவுசரும் போடல, சட்டியும் போடல.
ஆஹா.
நாடகம் ஆரம்பிச்சிருவோம் ஆர்வத்துல லவக்குன்னு கிளம்பி வந்துட்டார்.
ஏ ஏ
இங்க வந்து தனியா உட்காரப்படாதா? அந்த சுருட்டு குடிக்கிற மனுஷன் பக்கத்துல இவர் உட்கார, அவரும் தூங்குறாரு இவரும் தூங்குறாரு.
சரி சரி.
புது மாப்பிள்ளை காலை தூக்கி இங்கிட்டு போட, இவர் கையை தூக்கி அங்கிட்டு போட, கடைசியில் இவர் சுருட்டு அவர் சுருட்டுல பட்டு கல்யாணத்தை 6 மாசம் தள்ளி போட்டாங்க.
ஏன் என்ன ஆச்சு?
மாவு கட்டு போடுற அளவுக்கு ஒண்ணு ஆகி போச்சு. நிக்கல.
பேண்டேஜ் தான். அதை போல் இல்லாமல் அமைதி காத்து எங்களுடைய நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்போடு வரவேற்கின்றோம். பேரன்புமிக்க பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலா ரசிகர்களே, காலையிலே காடு சென்று மாலையிலே வீடு திரும்பி இம்மண்ணையும் மாணிக்கர்களாக மாட்டி வரக்கூடிய விவசாய தோழர்களே, கல்லூரி மாணவ மாணவிகளே மற்றும் உயர்திரு காவல்துறை சார்பாய்வாளர்களே மற்றும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கூடிய விழா கமிட்டியாளர்களையும் இளைஞர்களையும் தாய்மார்களையும், ஒரு நாடகம் சிறப்பாக இருப்பதற்கு முதல் காரணம் ஒளி ஒளி ஸ்ரீ அம்மன் ஆடியோ உரிமையாளர்களையும் அதை பணியாற்றக்கூடிய அத்தனை உள்ளங்களையும் எங்களின் சார்பாகவும் கரூர் நாடக சங்கத்தோட செயலாளர் மரியாதைக்குரிய KR Palaniselvam அவருடைய கலைக்குழு சார்பாகவும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களின் சார்பாகவும் நடிகர்களின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, அன்பு வணக்கம். ஏன்னா யாரை வேணாலும் மறக்கலாம், ஒரு மனுஷனுக்கு சோறு போட்டவர்களையும் நம்மளை வளர்த்து விட்டவர்களையும் நாட்டுக்காக நல்லது செஞ்ச பெரிய ஜாம்பவான்களை யாருமே வாழ்நாளிலே மறக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்தினாலே உலகிற்கே சத்துணவு வழங்கிய ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நாளை நினைவு நாள், ஐயாவுடைய நினைவாக உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அறிஞர் அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கோம் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாவம் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது துன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை,
ஆசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாட. காற்றும் நீரும் மாடும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் கிடக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கோணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியைப் போலே நாமும் நடந்து பயன்பெற வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் விளங்கிட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல சிலருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
உலகில் வாழும் வாழ்க்கை என்றும் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கோணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. என்றும் நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. அப்படி இருக்கணும். ஏன்னா அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த பாட்டுக்கு 74 பேர் பாடி வாசிச்சிருக்காங்க.
ஆமா, முடியாது முடியாது.
ஆனா நம்ம அவ்வளவு பேர்த்து கூட்டி வர முடியுமா? ஏதோ நம்ம
4 பேர் தான்.
பாடலை பாராட்டி மரியாதைக்குரிய அன்பண்ணார் ஆட்டோ பொம்மராஜ் அவர்கள் சார்பாக 51 அன்பளிப்பு வழங்கி வாழ்த்திருக்கிறார்கள். ஆட்டோ பொம்மராஜ் ஐயா அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். நான் ஏன் சொல்ல வரேன்னா, நாடகங்கிறது 3 விஷயம் இருக்கு.
ஏன்? ஆமா,
இயல், இசை, நாடகம். இயல் என்பது பேச்சு, இசை என்பது பாட்டு, நாடகம் என்பது நடிப்பு.
பேச்சு, நடிப்பு,
இது மூணு கலந்துருக்குன்னா முதல்ல என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
தாய் தந்தை நீங்க தாய் தந்தை சரியா இருந்தா உள்ள இருந்து வரக்கூடிய பிள்ளைகள் சரியா இருக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
பிள்ளைகளை நீங்களும் குறை சொல்லக்கூடாது, உங்களை பிள்ளைகளை குறை சொல்லக்கூடாதுன்னு என்ன செய்யணும்? நம்மளை எல்லாம் காப்பாத்துறது கடவுள் மாதிரி மைக் செட்டு.
மைக் செட்டு
அதை வச்சுதான் நாடகமே. சில பேருக்கு நல்லா பாடினா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா பேசுனா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா வேஷம் போட்டு வந்தா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா துணி போட்டு வந்தா பிடிக்கும், சில பேருக்கு ஒண்ணுமே பிடிக்காது.
பிடிக்கும், பேசுனா பிடிக்கும்.
அந்த அங்க 4 பேர் தூங்குறா பாருங்க, அவங்க தான் அந்த கோஷ்டி. காலையில போய் டீ கடையில் சொல்லுவாங்க, நாடகம் நல்லா தான் இருந்துச்சு, நான் தான் தூங்கிட்டேன்.
சரி.
விளம்பரம்.
விளம்பரம்.
இன்னைக்கு ஷாம்புக்கு 100 தடவை விளம்பரம். சாதாரண டை மசுறு கடிக்கிறது, அதுக்கு 150 தடவை விளம்பரம்.
டை
அது மாதிரி மனுஷனா பிறந்தா விளம்பரம் தேவைதான். ஆனா அதே வேலையா இருக்கப்படாது.
விளம்பரமே.
விளம்பரமே வாழ்க்கையா இருந்தா என்ன பண்ண முடியும்? இது மாதிரிதான் மெட்ராஸ் டவுனுக்குள்ள நாடகம்னே.
சரி.
சரி, அடடா.
நானும் ஆர்வ கோளாறுல வேஷம் போட்டு நம்மளும் திண்டுக்கல்ல இருந்து மெட்ராஸ் வந்திருக்கோம்.
ஆ ஆமா ஆ ஆமா.
சினிமா நடிகர்கள்லாம் இருக்காங்க. நம்மளும் நல்லவர் வாங்கினா ஏதோ நம்மளுக்கு ஒரு 4 வாய்ப்பு கிடைக்கும். இதை வச்சு இருக்கிற லோனை கட்டிடலாம். 4 லோன் வாங்கியிருக்கான். நான் வீட்டுக்கு போறேனோ இல்லையோ, முதல்ல என் வீட்டுக்கு முன்னாடி லோனுக்காரன் தான் வீட்டுல நிக்கிறேன். அவன் வந்து கதவை தட்டி தான் எனக்கு விடிஞ்சதே தெரியுது.
சரி
என்ன பண்றது, எப்படியோ லோனை கட்டிடலாம்னு சொல்லி நான் போக ஏன் கட்ட நேரம் பாருங்க, மெட்ராஸ் டவுன்ல கூட்டம் பயங்கரமா இருந்துச்சு.
சரி. ஓஹோ. சரி,
எப்ப அன்னதானம் நடக்கும்போது, அன்னதானம் முடிஞ்சு நாடகத்தை ஆரம்பிச்சோம்ல, வெளில வந்து பார்க்குறேன் 15 பேர் தான் உட்காந்துருக்காங்க.
அப்படி சொல்லுங்க. ஆமா, அவங்க வந்த வேலை முடிஞ்சுச்சு.
யார் யாருப்பா?
அந்த 15 பேர் யார் தெரியுமா?
யார் யாரு?
மைச்சர் போடுறவங்க 5 பேர், கோயில் பூசாரிக்கு 5 பேர், காலையில காசு கொடுக்குறவங்க 5 பேர்.
5 10 15.
இந்த 15 பேர் தான். சரி, மைக்கில் அது நல்லபடியா பாடிடுவோம்னு சொல்லி அலோ அலோன்னு மைக்கில் வால்யூமே இல்லை.
சரி, என்னன்னு என்ன?
நம்ம தான் சொல்லுவோம்ல, அண்ணன் ஏத்துன என்ன ஒரே வார்த்தை தான் சொன்னேன், புறாத்தையும் ஏத்திட்டார்.
எதப்பா?
டாடா ஏசியில நாடை முடிச்சு வச்சு நினைச்சு. அப்படி பல விஷயங்கள் தெரியாம நடக்கும். நல்ல வேளை கையில கத்தி வச்சிருந்தாரு, என்னை போட்டு ஏத்தாம விட்டார்ல, அது வரைக்கும் தப்பிச்சேன். இப்ப எல்லாத்துக்குமே பாருங்க, ரேஷன் கார்டுல 1000 1000 பணம் ஏறும்.
ஆமா, ஏறுதுல.
எல்லாத்துக்கும் பணம் ஏறுதா? 10 மாசத்துக்கு மேல ஏறிடுச்சு.
ஆமா.
எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கிழவிக்கு வயசு 60, புருஷனுக்கு 65 வயசு.
சரி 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 சரி.
பேத்தி மாசமா இருக்கா, மருமகளும் மாசமா இருக்கா. இந்த கிழவி கட்ட நேரத்தை பாரு, எல்லாத்துக்கும் காசு ஏறிடுச்சு.
என்னன்னு?
இந்த கிழவிக்கு எப்படியோ ரேஷன் கார்டு நம்பர் மிஸ் ஆயிருச்சு, காசு ஏறல.
ஓஹோ. ஏறல.
ரேஷன் கடையில போய் கேட்டா பேங்க்ல போய் கேளுமாங்கிறது, பேங்க்ல கேட்டா ரேஷன் கடையில போய் கேளுங்கிறது.
சரி சரி.
கிழவிக்கு கோபம் பொறுக்கல.
ஆ
மருமகள்கிட்ட வந்து கேட்குது, என்னடி உனக்கெல்லாம் மாசம் மாசம் காசு ஏறுது, எனக்கு ஏண்டி ஏறலங்க?
ஆ. ஆஹா.
அதான் மாசமா இருந்தா ஏறி இருக்கும்ல அப்படின்னு அவங்க சொல்ல, கிழவி தப்பா புரிஞ்சுக்கிட்டா.
ஆ. சரி. ஆ.
ஓஹோ, மாசமானதான் காசு ஏத்து வாங்கி போட்டிருக்கு, அப்ப நம்ம அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணுவோம்.
ஆ. எத்தனை 60 வயசுலயா?
கிழவிக்கு வயசு 60, புருஷனுக்கு வயசு 65. கிழவன்ட்ட போய் கேட்டா சங்கடப்படுவான், ஒத்துக்க மாட்டேன்.
ஆ.
நேரா மெடிக்கலுக்கு போவான்.
ஆ.
கிழவனுக்கு தெரியாம 2 மாத்திரை வாங்கிடுவான்.
ஆ.
அதுதான் லொஜக் மொஜக் பொஜக்னு மாத்திரை வச்சிருக்காங்க. அந்த மாத்திரை வாங்கி பாலில் கலந்துருவோம்.
சரி.
கிழவனை வச்சு மாசம் 1000 ரூபா நம்மளுக்கு பணம் வேணும்.
ஆ.
எப்படி மாசம் 1000 ரூபா பணம் வேணும்?
நல்ல ஐடியா. சரி.
கிழவனுக்கு தெரியாம பாலில் கலந்தாச்சு.
ஆ.
கிழவன் ராத்திரி எல்லாம் அப்படி இப்படி எப்பவும் சாப்பிட்டோன்னு தூங்குற மனுஷன் இந்த பாலை குடிச்சது முண்டை முடியல.
சரி. கும்பிட்டு எடுத்துட்டாப்ல.
கொள்ள நாள் செட்டில் கிடந்த வண்டி தெற்கு வடக்குல இழுத்து கடைசியில கிளவி காலையில செத்து போனேன்.
ஐயோ.
என்னப்பா அது?
மாத்திரை சேரல முண்டை, அதுக்கு என்ன பண்ண முடியும்? 1000 ரூபாய் காசு காசப்பட்டு கடைசியில கிளவி கிழவனை கொண்டதான் மிச்சம்.
ஆ.
இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, பணம் எந்த வகையிலும் சம்பாதிக்கலாம்.
சரி. ஆ. ஆமா.
ஆனா எந்த வகையில வந்தாலும் பரவாயில்ல நினைச்சோம்னா இயற்கைக்கு மிஞ்சின ஒண்ணுமே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நெருப்பெரியுது, தண்ணி ஊற்றி அமைச்சிருவோம். தண்ணி வந்தா என்ன பண்ணுவீங்க?
தண்ணி என்ன பண்றது?
அணை கட்ட முடியுமா? காத்துக்கும் தண்ணிக்கு அணையே கிடையாது. அதுதான் இயற்கை.
ஆ.
மனிதன் பிறப்புங்கிறது உறுதி, இறப்புங்கிறது உறுதி. அதுக்கடையில எந்த நாள் கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நல்லவனா வாழணும். ஒரு நாடக கலைக்கு வந்திருக்குன்னா அந்த நாடக கலையினுடைய தன்மையை, மரபுகளை, முன்னால் வந்த கலைஞர்களை நினைவோட வரக்கூடிய கலைஞர்களும் நம்மளை பார்த்து தெரிஞ்சு திருந்துக்கணுமே தவிர நம்மளை பார்த்து ஒருத்தர் கெட்டு போயிடக்கூடாது.
வளர்ச்சிக்கு காரணமா
அழிவுக்கு காரணமா இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்துல பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணா.
அப்ப வேற
இப்ப எல்லாம் அப்படி பார்க்கப்படாது. மாமியாருக்கும் மருமகளுக்கும் தான் பொருத்தம் பார்க்கணும்.
அது என்ன அது
ஏ?
அதான் பிரச்சனை இருக்காது.
என்ன பிரச்சனை?
புருஷன் முன்னாடி பேசாம இருப்பாங்க, ஆனா மாமனார் மாமியார் பேசாம.